SK real estate. இன்றைக்கி நம்ம பார்க்குறது பைபாஸுக்கு ரொம்ப ரொம்ப மிக மிக அருகில்னு சொல்லலாம். இந்த லேண்ட்லேருந்து பைபாஸு கரெக்டாக ஒரே கிலோமீட்டர் தானுங்க. அருமையான தோப்புங்க. 3 ஏக்கரா 30 சென்ட் காப்பு அப்படியே பட்டை எடுக்குதுங்க எல்லா மரத்துலேயுமே. அளவான பட்ஜெட்டில் ஒரு 3 ஏக்கர் தொலாவிட்டு இருந்தீங்கன்னா இந்த லேண்டை மிஸ் பண்ணாதீங்க. இப்போ நம்ம பார்த்துருக்கிறது மெயின் பஸ் ரூட்டுங்க. பஸ் ரூட்டு மேலேயே கிழக்கு பார்த்து 100% வாஸ்து பிரகாரம் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குதுங்க. என்ன பியூட்டின்னு கேட்டிங்கன்னா, இந்த லேண்டுக்குள்ளே 3 ஏக்கர் 30 சென்ட்டுக்குள்ளேயே தனி கிணறு, தனி சர்வீஸு, ப்ளஸ் ஒரு ஃபார்ம் ஹவுஸுங்க. கம்ப்ளீட்டாக ஃபென்சிங் போட்டு வச்சுருக்காங்க பாருங்க. அருமையான தோப்புங்க. இந்த லேண்ட் அமைஞ்சிருக்கிற லொக்கேஷன் பொள்ளாச்சியிலேருந்து ரொம்ப பக்கங்க. கிழக்கு வந்தீங்கன்னா முக்கோணம் அப்படிங்கிற ஏரியாவில் இந்த லேண்ட் வந்து லொக்கேட் ஆகிருக்குதுங்க. ஸோ இந்த லேண்டை நீங்கள் விசிட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம யூடியூப் சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். இது மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் பாருங்க, தோப்புக்கு எப்படி காம்பவுண்ட் கட்டியிருக்காங்க. ஏன்னா உள்ளே ஒரு பெரிய ஃபேக்ட்ரி, ஸ்பின்னிங் மில்லு ஃபேக்ட்ரி, பக்கத்துலேயே ஒரு பெரிய கோயிலுங்க. பாருங்க, இந்த சைடில் வந்து ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கடைங்க. இருங்க காட்டுறேன். இந்த காம்பவுண்ட் பெண்டு திரும்ப இல்லைங்களா, இது அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அந்த சைடு போகிற கடை நிறைய இருக்குதுங்க. ஒரு மெயினான ஏரியாவில் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த லேண்ட் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். இந்த லேண்டோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரு 75 லட்ச ரூபா சொல்கிறாங்க. பூமி வந்து நேரில் பாருங்கள், கண்டிப்பாக விட மாட்டீங்க. நல்ல ஒரு அருமையான லேண்டு. தண்ணி நீங்கள் எப்போ ஓட்டிகிட்டு இருந்தீங்கனாலும் தீரவே தீராது. அந்தளவுக்கு நல்லா தண்ணி சௌகரியம் இருக்குதுங்களா. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். வீடியோ ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.